ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஸோ நம்ம எல்லாருமே இன்ஸ்டாகிராம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஸ்கேமர்ஸும் இன்ஸ்டாகிராமில் அதிகமாக வந்து வந்துட்டு இருக்காங்க. நான் இன்ஸ்டாகிராமில் பர்சனலாக ரெண்டு ஸ்கேமை வந்து நான் ஃபேஸ் பண்ணேன். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேசலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நார்மலாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களோட ஐடியை வந்து ஹேக் பண்ணிவிட்டு அந்த ஐடி மூலமாக நமக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் காலையில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு என்னோடய ஃப்ரெண்டோட ஐடியிலேருந்து. நார்மலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, டூ த்ரீ டேஸாக வந்து என் ஃப்ரெண்டோட ஐடியில் வந்து ஸ்டோரி வச்சாப்புல. ஸோ அதாவது நான் வந்து பத்து லட்சம் வச்சுருக்கேன், ஏழு லட்சம், அஞ்சு லட்சம் பேங்க்கில் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃபோட அவர் ஃபோட்டோ போட்டு அப்படி ஸ்டோரி வச்சுட்டே இருந்தாப்புல. ஸோ வேறு எதுவும் ஷேர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் அது மூலமாக அதுவும் மணி வந்துருக்கோல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நான் பெருசாக வந்து அதை கண்டுக்கல. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு அவரோட ஐடியிலேருந்து மெசேஜ் வந்துச்சு காலையில். ஸோ இந்த மாதிரி ஒரு கிவ்அவே விட்டுருக்கோம் ஒரு நாற்பதாயிரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் போர்டில் வந்து உள்ளே வந்து ஒரு நாலு நம்பர் எழுதிருந்துச்சு. அது வந்து டக்குன்னு பார்த்தா விசிபிள் ஆகாது, கொஞ்சம் கூர்ந்து பார்க்கணும். ஸோ அது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஃபஸ்ட்டு அதை அனுப்பியிருந்தாங்க. ஸோ நம்பர் பார்த்து நான் கரெக்டாக சொல்லிட்டேன். திரும்ப நீங்கள் வந்து வின் பண்ணிட்டீங்க நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பரு இல்லைன்னா ஜிபே நம்பர் ஏதாவது ஒன்று அனுப்புங்கன்னு சொன்னோன்னா, சரி நான் வேறு யாராவது இருந்தால் நம்பியிருக்க மாட்டேன். ஸோ ஒரு புது ஐடி வேறு ஏதோ ஐடி இருந்துச்சுன்னா நம்பியிருக்க மாட்டேன். இது எனக்கு தெரிஞ்ச ஐடி, என் ஃப்ரெண்டோட ஐடினால என்ன ப்ரோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா செக் பண்ணுறதுக்காக ஜிபே நம்பர் அனுப்பினேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஒரு இமெயில் ஐடி அனுப்பி இந்த மாதிரி இந்த இமெயில் ஐடியை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் எதுக்குடா ஜிபே நம்பர் தான் அனுப்பியாச்சு, இதில் ஏன்டா இமெயில் ஐடி? அவங்க பேசுனது எல்லாமே ஒரு இங்கிலீஷ்லேயே பேசுனாங்க. ப்ரொஃபஷ்னலாக ஒரு இங்கிலீஷ் கற்றுக்கிட்டவங்க வெளிநாட்டிலேருந்து பேசினா எப்படி பேப்பாங்க பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாப்புல. நம்மளோட ஃப்ரெண்டு அந்தளவுக்கு அப்படி பேச மாட்டாப்புல. ஸோ அதனால சரி கால் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிடுவோம். அப்போ அந்த நம்பர் வந்து என்கிட்ட இருந்துச்சு, அவரோட நம்பர். ஸோ அதனால கால் பண்ணி நம்ம கிளியர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கால் பண்ணேன். கால் பண்ணி ப்ரோ இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுற நீ தானா அப்படின்னு கேட்டேன். அவர் உடனே நான் இல்லை ப்ரோ, என் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் ஐடியை வந்து இந்த மாதிரி ஹேக் பண்ணிட்டாங்க, என்கிட்ட இந்த மாதிரி தான் கேள்விகள் கேட்டாங்க, அந்த இமெயில் ஐடியை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணோன்னே என் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க ப்ரோ, நீங்களும் எதுவுமே பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னாப்புல. சரி ப்ரோ, இதை யார்ட்டையுமே சொல்லலையா ப்ரோ, இப்போ என்கிட்ட இந்த மாதிரி பேசியிருக்காங்க, என்ன மாதிரியே உங்கள் ஐடியில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ இதே மாதிரியே ஒவ்வொருத்தன்ட்டையும் இந்த மாதிரி கேட்டால் நீங்கள் தானே ப்ரோ நினைப்பாங்க, அதை வந்து யார்ட்டையும் சொல்லலையா அப்படின்னு கேட்டேன். இல்லை ப்ரோ, ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், ஸ்டோரி போடுறக்கோ இது போஸ்ட் போடுறக்கோ என் ஐடி ஹேக் பண்ணிட்டாங்க, நான் எதில் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ நான் என்ன பண்ணேன், சரி ஓகே ப்ரோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி போஸ்ட்டு ஸ்டோரி போட சொல்லுங்கள், அதை பற்றி பேசி நானும் அதை பற்றி வீடியோ பேசுகிறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஸோ காலையிலேயே வந்து நான் பேசி இன்ஸ்டாகிராமில் விட்டுட்டேன். இப்போதைக்கு சரி யூடியூப்பில் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக தெளிவாக சொல்லி பேசுவோமே அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ. ஸோ நார்மலாக இப்போது காலையில் நான் வந்து அவர் ஃபோன் நம்பர் என்கிட்ட கிடையாது, நான் வந்து சரி அவர் தெரிஞ்சவர் தானே சொல்லிட்டு இமெயில் ஐடிலாம் அவர் சொன்ன மாதிரியே பண்ணியிருந்தேன்னா என்னோடய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி இப்போ நான் வந்து ஒரு மூவாயிரத்தி சில்லற ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கேன். ஸோ என்னை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஏன்னா நம்ம வந்து ஸ்டூடியோ வச்சுருக்கனால அந்த ஃபீல்டில் இருக்கனால எல்லாருமே நம்ம சொல்கிறத ஓரளவு நம்பிக்கையாக எடுத்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோடய ஐடியிலேருந்து இதே மாதிரி ரெண்டு மூணு நாள் ஸ்டோரி வச்சு அந்த மாதிரி பேசி நிறையா பேரை ஸ்கேம் பண்ணிட்டாங்கன்னா பார்த்துங்களேன், அது என்ன ஆயிருக்கும்? இப்போ என்னோடய அக்கௌண்ட் போயிருக்கும். என்னை நம்பி என்னோடய வீடியோ பார்த்து நிறையா பேர் ஏமாந்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஒரு புது நம்பர்லேருந்து அவங்க வந்து கால் பண்ண உங்கள்கிட்ட மெசேஜ் பண்ணி பேச மாட்டாங்க. உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் ரிலேட்டிவ், உங்கள் க்ளோஸ் சர்க்கிளில் யார் யார் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களோ உங்கள் ஃபாலோவர்ஸில் இருந்தே அந்த ஐடியிலேருந்தே உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அவங்க மாதிரியே பண்ணி உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லி நீங்கள் இன்ட்ரெஸ்ட் அவங்க இமெயில் ஐடி சொல்கிற மாதிரிலாம் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஐடி வந்து லாக் பண்ணிடுவாங்க, அதாவது ஹேக் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி அதிக ஃபாலோவர்ஸ் வச்சுருந்தா நமக்கு அந்த ஐடியை ரெக்கவர் பண்ணுறதுக்காக அவங்கள்ட்ட கேட்கலாம். மேபி அதை வச்சு அவங்க மிரட்டி இந்த இவ்வளோ காசு கொடு அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லை நம்ம ஐடியா வேறு ஏதாவது இல்லீகல் பிஸ்னஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யாரும் நம்பி உங்களுக்கு தெரியாதவங்களோ தெரிஞ்சவங்களோ திடீர்னு உங்களுக்கு கிவ்அவே நாற்பதாயிரம் கொடுக்கணும், ஒரு லட்சம் கொடுக்கணும்னு சொன்னால் அதை நம்பி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. யாருமே நமக்கு வந்து காசு கொடுக்க மாட்டாங்க ஃப்ரீயாக. நம்ம நம்ம உழைச்சாதான் நமக்கு காசு. ஸோ அதை நம்பி நம்ம இருப்போம். இன்னொரு ஸ்கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்ச்சு. அதாவது நிறைய பொருட்கள் வந்து கம்மியான பிராண்டட் ஐட்டம் வந்து கம்மியான பொருட்களை வந்து இன்ஸ்டாலே சேல் பண்ணுறாங்க. ஸோ ப்ரொஃபஷ்னலாக அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இந்த மாதிரி சேல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்க ஐடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவங்களே வந்து அவங்க பிராண்டை ப்ரொமோட் பண்ணி வீடியோ போட்டிருப்பாங்க. ஃபோன் நம்பர் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கால் பண்ணி ஒன் டைம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் ஆர்டர் பண்ணுவேன். நான் வந்து சரி ஒரு ஃப்ளிப்கார்ட் மாதிரியே ஒரு வெப்சைட் இருந்துச்சு, அதில் இன்ஸ்டாவில் தான் நான் பார்த்தேன், ப்ரொமோட் பண்ணாங்க. அதை போய் உள்ளே செக் பண்ணி பார்த்தேன், ஓகேவாக தான் இருந்துச்சு. பட் ரிவ்யூலாம் ஒன்றும் பெருசாக பார்க்க முடியல. கூகுள் பிக்சல் வாட்ச் வந்து ஐயா ஐநூறுரூவான்னு போட்டிருந்துச்சு. சரி நான் ஃபஸ்ட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் அடிக்கடி இந்த ஆட் வந்துகிட்டே இருந்துச்சு. சரி இன்ஸ்டாகிராமில் வந்து இப்போ இந்த மாதிரி பண்ணுறாங்களே, சரி ஒரு வேளை கம்மியாக கொடுக்குறாங்களோன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக நான் போட்டேன். போட்டு இப்போ ஒரு வாரம் இருக்கும், இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே தான் ஆயிடுச்சு. அதுலேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஃபோன்பேயில் வந்து அப்போயே வந்து இமீடியட்டாக வந்து காசு வாங்கிட்டாங்க, கேஷ் ஆன் டெலிவரிலாம் கிடையாதுன்ட்டு. ஆனால் திரும்ப நான் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அதில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கொடுத்தா ரீச் ஆகலை. மெயில் பண்ணி பார்த்தேன், அதுவும் ரீச் ஆகலை. ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபேக்கு வெப்சைட்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் நிறையா இருக்குது. ஸோ நம்பி யாருமே ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு நம்ப தகுந்த வகையில் இருக்கிற அமேசான், ஃப்ளிப்கார்டு, நம்ம எதில் வந்து நம்பிக்கையாக அடிக்கடி வாங்கிட்டு இருக்கோமோ அது மூலமாக நீங்கள் போய் வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு பெட்ரு. ஸோ மறக்காமல் இந்த மாதிரி இன்சிடென்ட் உங்களுக்கு யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாறாமல் இருக்கணும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.